உலகின் ஒட்டுமொத்த தமிழர்களின் குரலாக ஒலிக்கும் SHABA NEWS TAMIL.
வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் இந்த எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்பாங்க. எஸ்ஐஆர்னா என்ன? ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம். அதாவது சிறப்பு வாக்காளர் திருத்தம். இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் அப்படின்றத வந்து யாரும் குறை சொல்லலை. ஆனா அதுக்கு கொடுக்கின்ற கால அவகாசம் தான் பிரச்சனையே. இப்ப சிறப்பு வாக்காளர் திருத்தம்னா முன்ன என்ன செய்வாங்க? நம்ம வருவாங்க, ஆபீசர்ஸ் வருவாங்க. சார் உங்க வீட்டுல இத்தனை ஓட்டு இருக்கு, இருக்கா? ஆமா இருக்குங்க. இன்னும் உங்க வீட்டுல புதுசா யாராவது ஓட்டு சேர்த்தணுமான்னு கேட்பாங்க. ஆமா சார், என் பையன் வந்திருக்கான், அல்லது என் பொண்ணு வந்திருக்கா, அல்லது எனக்கு ஒரு மருமகன் வந்திருக்கா, அல்லது மருமகன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். உடனே அவங்க பேரை ஆட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதுதான். ஆனா இப்ப என்ன செய்யறாங்க தெரியுங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கிற பாஜக அரசு தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய கைப்பாவையாக கையிலே வைத்துக் கொண்டு சிறப்பு வாக்காளர் திருத்தம் எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்கின்ற பெயரிலே ஒரு புதிய வாக்காளர் பட்டியலையே தயாரிக்கிறார்கள். இதுதான் பிரச்சனையே. புதுசா ஒரு வாக்காளர் பட்டியலை தயாரிக்கணும்னா குறைந்தபட்சம் ஓராண்டு காலம் வேண்டும். ஆனா ஒரு மாத காலத்துல புதிதாக ஒரு வாக்காளர் பட்டியலை தயாரிப்பதற்கான வேலையை கையிலே எடுத்திருக்கிறார்கள். பிரச்சனையே அங்கதான் ஆரம்பிக்குது. சரி, இதுல இருந்து நாம் எப்படி வருவது? இது குறித்து திமுக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறது. அது தீர்ப்பு எப்படி வருகிறது, அது எப்படிங்கிறத பின்னாடி பார்த்துக்கலாம். ஆனா இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு திருத்தத்திலே கலந்து கொண்டு அவர்கள் கொடுக்கின்ற விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு உருவாகிவிட்டது. இதுதான் பிரச்சனையே. நல்லா பாத்துக்கங்க. இந்த ஃபார்முக்காக நீங்க எங்கேயும் போக வேண்டாம். நீ உங்களுடைய வாக்காளர் பட்டியல் அல்லது வாக்காளர் எங்க இருக்கீங்களோ அந்த இடத்திற்கு நேரடியாக வரும். இதுல முதல்ல ஒண்ணு சொல்லிடுறேன், தயவு செய்து ஒரு இடத்துல இருந்து வேறொரு இடத்திற்கு குடியேறியவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள், 15 ஆண்டுகள், 20 ஆண்டு காலத்துக்கு முன்பு, ஏன்னா நான் நிறைய பாக்குறேன், 20 வருஷமா அந்த ஏரியாலே இல்லை, பட் அவங்களுடைய ஓட்டெல்லாம் இருந்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். தயவு செஞ்சு நீங்க அப்படி இருக்கிறவங்க தாங்கள் தற்போது எந்த பகுதியில வசிக்கிறீர்களோ அந்த இடத்திலே உங்களுடைய வாக்குகளை நீங்கள் பதிவு செய்து கொள்வது சால சிறந்தது, உத்தமமான காரியம். அதை நீங்க செய்யாம விட்டு நாளைக்கு அந்த ரிவிஷன் பண்ணி ஓரலா செக் பண்ண வரும் பொழுது அதுல வந்து பிரச்சனை ஆயிடுச்சுன்னா உங்களுடைய வாக்காளர் பட்டியலில் இருந்து உங்களுடைய பெயர் பட்டியலில் இடம்பெறாது. பட்டியலில் இடம்பெறாதோடு மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே வாக்களிக்கக்கூடிய உரிமையை நீங்கள் இழந்து விடுவீர்கள். அது ரொம்ப கவனமா இருக்கணும் மக்கள். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாக்காளர் திருத்தம் இருக்கு இல்லைங்களா, இந்த வாக்காளர் திருத்தத்துல உங்களுக்கு வீடு தேடி அதிகாரிகள், தேர்தல் ஆணையத்தின் சார்பில் நியமிக்கப்பட்டிருக்கின்ற அதிகாரிகள் உங்க வீட்டுக்கு வருவாங்க. உங்களுடைய வாக்குகளுக்கான படிவத்தை அவர்களே நேரடியாக உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. கேட்கப்பட்டதெல்லாம் நீங்க நிரப்பி கொடுக்க வேண்டும். இதுல ஒரு குறிப்பாக ஒரு வீட்டில 6 ஓட்டு இருக்கிறது என்று சொன்னால் அந்த வீட்டில் இருக்கின்ற 4 பேர் வெளியூரிலே வேலை விஷயமாகவோ அல்லது ஏதேனும் ஒரு காரணமாக வெளியூரில் இருக்க நேரிட்டால் வீட்டிலே இருப்பவர்கள் அவருடைய பெயரை எல்லாம் பூர்த்தி செய்து அதை கொண்டு வந்து அந்த அதிகாரியிடம் கொடுத்து விடலாம். யாராவது அந்த குடும்பம் சார்ந்த ஒருவர் கையொப்பமிட்டு கொடுத்தாலே போதுமானது. அதனால நீங்க ஒன்னும் அதுக்கு பயப்பட வேண்டியதில்லை. ரெண்டாவது, அந்த வாக்காளர் ஃபார்ம் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த ஃபார்ம்ல வந்து ஏற்கனவே நம்ம போட்டோஸ் இருக்கும். புதுசா நீங்க புகைப்படம் நீங்க ஒட்டி கொடுக்கலாம். இப்போ என்னுடைய போட்டோ இப்ப கொடுக்குறேன், என்னுடைய லேட்டஸ்ட் புகைப்படம், என்னுடைய சமீபத்திய புகைப்படம் கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னா நீங்க தாராளமா அந்த புகைப்படத்தை கொடுக்கலாம். அந்த புகைப்படம் அதிலே பதிவேற்றப்படும். இது ஒரு பக்கம். இதுல ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல இனிமேல் தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. நீங்க ஃபில்லப் எல்லாம் பண்ணி கொடுத்துட்றீங்க. 2002ஆம் ஆண்டு அல்லது 2005ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில உங்கள் பெயர் இருந்தால் நீங்கள் எந்த ஆவணமும் தர வேண்டியதில்லை, நாங்கள் உங்களை அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம்னு சொல்லி தேர்தல் ஆணையம் எடுத்துக்கிறாங்க. நம்மளுடைய பெயர் பட்டியல் இருந்தா நம்ம வாக்காளர் பட்டியல் நம்ம பேர் எடுத்துக்கிறாங்க. ஆனால் பிரச்சனை அங்கதான் ஆரம்பிக்குது. இப்ப 2020 2002 இன்னைக்கு கிட்டத்தட்ட 23 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த 23 ஆண்டுல எனக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கும். அந்த குழந்தை இன்னைக்கு வந்து ஓட்டு போடக்கூடிய வயது எட்டி ஓட்டு போடுறதுக்கு வந்திருப்பாங்க. ஒரு தேர்தலிலோ 2 தேர்தலிலோ ஓட்டு போட்டவர்களும் இருப்பார்கள். இதுதான உண்மை. ஏன் அல்லது 3 தேர்தல் ஓட்டு போட்ட குழந்தையை கொண்டிருக்க. 2002க்கு பிறகு பொது தேர்தல்கள் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 பொது தேர்தல் நடந்து விட்டது தமிழ்நாட்டில. அப்ப 10 முறை ஓட்டு அந்த மாதிரி நிறைய ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்படி ஓட்டு போட்டிருப்பார்கள். ஓட்டு போட்டவர்களுடைய நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா, 2002 பட்டியலில் எனது பெயர் இருந்தால் நான் ஓகே, ஆனால் என்னுடைய குழந்தை, என்னுடைய மகனோ மகளோ 2000 பட்டியலில் இருக்க மாட்டாங்க. அவங்களை சேர்ப்பதிலே தான் பிரச்சனையை உருவாக்குகிறார்கள். என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா வேற ஒன்றும் பெருசா இல்ல. அதுல ஒரு சின்ன கருத்து ஒண்ணு சொல்லிடுறேன். திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை செய்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், ஏற்கனவே தேர்தல் ஆணையம் கொடுத்தது வந்து 11 ஆவணங்கள் கொடுத்திருக்கிறது. ஆனால் அந்த 11 ஆவணத்தை நாம் பெறுவதற்கே மாதக்கணக்கில் ஆகிவிடும். ஆனால் கடைசியாக நாம் உச்சநீதிமன்றத்தில் ஒரே ஒரு வாதத்தை வைத்து வெற்றி பெற்று இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பை நமக்கு செய்திருக்கிறார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் திமுகவின் சார்பில். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆதாரை ஆவணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கு முக்கிய முக்கிய காரணம் திமுக கழகமும் அண்ணன் தளபதி அவர்களும் தான். அதனால 2002ல பிறகு என்னுடைய குழந்தையோ அப்படின்னா குழந்தையோ, அதாவது பையனோ மகனோ மகளோ நான் சேர்த்தணும் அப்படின்னு சொன்னாக்கா அவர்களுடைய ஆதாரை கொடுத்தால் போதுமானது. வேற ஒண்ணும் நீங்க பயப்பட வேண்டாம். ஆதார கொடுங்க, நம்மளுடைய குழந்தையுடைய பேர் ஆட்டோமேட்டிக்கா வாக்காளர் பட்டியல வந்துடும். ஆனால் அது மட்டுமல்ல, அந்த ஆதார் கொடுத்தவர்களை சேர்க்கிறீங்களா, அதுக்கு அப்பா யார் பெற்றோர் யாருன்னு சொல்லி நம்மளுடைய ஆதார் கேட்பாங்க. அப்ப நம்மளுடைய ஆதாரையும் அதோடு இணைக்க வேண்டும். இவ்வளவுதான் விஷயம். அதனால இதை வந்து கட்டாயம் எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர் பெருமக்கள் அத்தனை பேரும் இதை தயவு செஞ்சு செஞ்சிருங்க. நீங்க ஏதேனும் ஒரு காரணத்தினால் நீங்கள் அதிகாரிகள் கொடுக்கின்ற அந்த மனுவை நீங்கள் பூர்த்தி செய்து திரும்ப கொடுக்காமலோ அல்லது அவர்கள் கேட்கின்ற அந்த ஆதார் ஆவணத்தை அவர்களுக்கு வழங்காமலோ நீங்கள் ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் தவறு அதை கொடுக்காமல் விட்டுவிட்டால் வாக்காளர் பட்டியலிலேயே உங்கள் பெயர் இடம்பெறாமல் போய்விடும் என்பதை மிக மிக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். அதை மனசுல வச்சுக்கோங்க. இதுதான் நான் இந்த நேரத்துல உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு செய்தி. ஏன்னா இதன் பிறகு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் தேர்தல் நாளைக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரூல் மாத்திட்டே வர்றாங்க. இன்னும் இந்த வாக்காளர்களுடைய இந்த ரிவிஷன் முடியறதுக்குள்ள, அதாவது SIR என்று சொல்லக்கூடிய இந்த ரிவிஷன் முடியறதுக்குள்ள இன்னும் எத்தனை குழப்பங்களை உண்டாக்க போகிறார் என்று தெரியாது. ஆனால் இப்போதைக்கு இதுதான் முக்கியம். இதை நீங்க வீடு வீடா அதிகாரிகள் வர்றாங்க, அந்த அதிகாரிகளை பார்த்து அவர்கள் கொடுக்கின்ற விண்ணப்ப மனுக்களை பூர்த்தி செய்து அவரிடத்தில் வழங்கி விடுங்கள். வழங்கிய பிறகு டிசம்பர் 9ஆம் தேதி இன்னையிலிருந்து ஆரம்பிங்க, நவம்பர் 4 இருந்து டிசம்பர் 4 வரைக்கும் இது நடக்குது. அதன் பிறகு 5 நாள் இடைவெளியிலேயோ டிசம்பர் 9ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் என்று சொல்லக்கூடிய மாதிரி வாக்காளர் பட்டியல் வெளியிட போறாங்க. அதுல கொஞ்சம் நீங்க கண்ணும் கருத்துமா உங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம் பெற்றிருக்கிறா என்பதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதை பார்த்துட்டு அதுல இருந்துட்டா ஓகே, அப்படி இல்லைன்னு சொன்னா உடனே அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை சந்திச்சு உங்கள் தரப்பு ஆவணங்களை எல்லாம் கொடுத்து உங்கள் பெயர் பட்டியலில் இடம்பெற வைக்க வேண்டும். அதனால முதல்ல இந்த எக்ஸாம் எழுதுற மாதிரி இது ஃபர்ஸ்ட் எக்ஸாம், இது ரெண்டாவது எக்ஸாம் 9ஆம் தேதி ரிசல்ட். 9ஆம் தேதி ரிசல்ட்ல நம்மளுடைய பேர் வந்துருச்சான்னு பாத்துக்கணும். வரலன்னு சொன்னா அப்புறம் நம்ம பேசிக்கலாம். அதனால 9ஆம் தேதி இன்றைக்கு உங்களுடைய விண்ணப்ப மனுக்களை கொடுப்பதோடு உங்கள் கடமை முடிந்து விடவில்லை. விண்ணப்ப மனு கொடுப்பது நீங்கள் பரீட்சை எழுதுவதை போல, எக்ஸாம் எழுதுவதை போல 9ஆம் தேதி தான் அதுக்கான பரீட்சை முடிவு, தேர்வு முடிவு, எக்ஸாம் ரிசல்ட். அதனால 9ஆம் தேதி உங்களுடைய பெயர் அந்த பட்டியலில் இருக்கிறதா என்பதை தயவு செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். சார், அவங்க சொல்ற ஆவணங்கள் பாத்தீங்கன்னா 11 ஆவணங்கள். பர்த் சர்டிபிகேட் கேட்கறாங்க. ஒரு சில கிராம பகுதியில் குழந்தை வீட்டிலேயே பிறந்திருக்கும் போது அதை போய் பதிவு பண்ணுவதற்கு கூட தெரியாம இருக்கக்கூடிய ஜனங்கள் என்ன இருக்கிறாங்க. பர்த் சர்டிபிகேட் மட்டும் தான் நமக்கு தெரிந்தாகணும். பாத்தீங்கன்னா பாஸ்போர்ட் இருந்தா கொடுங்கிறாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா அரசின் சார்பில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஏதாவது ஒரு அடையாள அட்டை, அதாவது நம்முடைய வயதோடு சேர்ந்து அடையாள அட்டை, இல்லைன்னா பள்ளியிலே படித்ததற்கான மாற்று சான்றிதழ். இப்ப சொல்லக்கூடிய ஆவணங்கள் மிக எளிதா கிடைக்கிறது. இது இல்லாம தாசில்தார்ட்ட வந்து அது சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்து கொடுங்க, இந்த மாதிரி சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்றதெல்லாம் நிறைய இருக்கு. அதனால இந்த 11 ஆவணங்களை நாம் தயாரித்தோ அல்லது அதை பெற்றோ கொடுப்பதற்கு கொஞ்சம் சிரமம் ஜாஸ்தி. நமக்கு ரொம்ப ஈஸியா நம்ம கையில இருக்கக்கூடிய ஆவணம் என்று சொன்னால் ஆதார் இருக்கிறது, அது எளிதாக கொடுக்கக்கூடிய ஆவணம் அது. அதனால ஆதாரை கொடுத்து விட்டாலே போதும், பேர் எதுவும் தேவையில்லை. முகவரி மாற்றம், பெயர் மாற்றம், வீட்டினுடைய எண் மாற்றம், இது எல்லாமே வந்து இதுல இருக்கு. இந்த நேரத்துல நம்ம அதை செஞ்சுக்கலாம். ஆனா அதுல என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, நீங்க சாதாரண ஒரு வெள்ளை தாளில் எழுதினால அதுல ஏத்துக்க மாட்டாங்கன்னா, உச்ச நீதிமன்றத்திலேயே பீகார் தேர்தல் குறித்த அந்த வழக்குல தேர்தல் ஆணையம் வெள்ளைத்தாளில எழுதி கொடுத்தால் நாங்க ஏற்றுக்கொள்ளவில்லை, எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்றோம்னு சொல்லிட்டோம் ஒரே வார்த்தையில. அதனால ஒவ்வொன்றுக்கும் படிவம் இருக்கிறது. ஒண்ணுக்கு 1ஆம் நம்பர் படிவம், ஒண்ணுக்கு இன்னொன்னு 2ஆம் நம்பர், இன்னொன்னு 6ஆம் நம்பர், இன்னொன்னு 7ஆம் நம்பர், 8ஆம் நம்பர்னு. அதனால நீங்க என்ன மாற்றங்கள் செய்தாலும் அதற்குரிய படிவம் அந்த அதிகாரி கொடுப்பார். ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் BLO என்று சொல்லக்கூடிய பூத் லெவல் ஆபீசர் இருக்கிறார். அவர்தான் உங்களுக்கு விண்ணப்ப படிவத்தை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுப்பார். அந்த விண்ணப்ப படிவத்தை கொடுப்பவரிடத்திலேயே அதற்காக இப்ப நாங்க சொன்ன பாத்தீங்கன்னா ஃபார்ம் 1, 2, 7, 8, 6லாம் இந்த ஃபார்ம் அவங்களே கொடுப்பாங்க. அதனால எல்லாமே நீங்க அதிகாரிகிட்ட தான் கேட்டு வாங்கணும், வெளியே வேற எங்கேயும் வாங்க முடியாது. ஒரு சில நேரங்கள்ல வந்து ஆன்லைன்ல இருக்கு, அதை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க எடுத்துக்கலாம், இல்லைன்னு சொன்னா அதிகாரிகிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். ஆனா ஒண்ணு, அந்த அவர்கள் கொடுக்கின்ற அந்த ஃபார்ம்ல அந்த படிவத்துல மட்டும்தான் அதற்கு அந்தந்த வேலையை செய்ய முடியும். எந்த திருத்தமாக இருந்தாலும் நம்ம ஒரு ஃபார்முக்கு வந்து வேறு ஃபார்ம்ல பண்ணிட்டா அதை தூக்கி ஓரமா வச்சுட்டு நம்ம பட்டியலே நம்ம பேர் வர்றதுக்கெல்லாம் சூழ்நிலை ஆயிடும். அதனால எந்த படிவம் என்ன வேலைக்கு அல்லது எந்த திருத்தத்திற்கு சொல்றாங்களோ அந்த படிவத்தை அதுக்கு மட்டும்தான் உபயோகப்படுத்தணும். வீட்டிலே எழுத படிக்க தெரியாதவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் BLO என்று சொல்லக்கூடிய பூத் லெவல் ஆபீசரோடு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடைய BLA 2 என்று சொல்லக்கூடிய பூத் லெவல் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஒவ்வொரு கட்சிக்கும் போட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில 68,000 பூத் இருக்கு தமிழ்நாடு முழுசும். அதுல 68,000 பூத்துக்கும் வாக்குச்சாவடிக்கும் முகவர்களை நியமித்த ஒரே கட்சி திமுக. அதனால எங்க யார் வரார்களோ இல்லையோ அந்த பூத் லெவல் ஆபீசரோடு எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த BLA 2 என்று சொல்லக்கூடிய பூத் லெவல் அட்மினிஸ்ட்ரேட்டர் வருவார். அவர் உங்களுக்கு தேவையான இது போன்ற உதவிகளை உங்களுக்கு செய்வதற்கு தயாராக இருக்கிறார். எனவே அதை பற்றி மக்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அப்படி இல்லைன்னா பூத் லெவல் ஆபீசரை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணி அதை பண்ணிக்கலாம். SIR என்பது வந்திருக்க கூடாது, வருவதிலே தவறில்லை. அதற்கு உரிய கால அவகாசம் கொடுத்து இதை கொண்டு வந்திருக்க வேண்டும். ஆனால் மிகப்பெரிய ஒரு பித்தலாட்டம் நடக்கிறது. SIR என்று சொல்லி ஒரு சிறப்பு திருத்தம் என்று சொல்லிவிட்டு புதிய வாக்காளர் பட்டியலே தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது போன்று மக்களை ஏமாளிகளாக நினைத்து மக்களை ஏமாற்றுவதற்கும் மக்களுடைய வாக்குகளை திருட வருபவர்களுக்கும் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் தேர்தலிலே சரியான பகடத்தை புகட்டுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.